நீதி கதைகள்.
வணக்கம். இன்று நாம் 1200 ஆண்டுகளின் பின்னால் திரும்பி பார்க்கப் போகிறோம். சோழ பேரரசை பொற்காலத்தின் உச்சிக்கு கொண்டு சென்ற மகாமன்னர் ராஜராஜ சோழன். அவரது ஆட்சி வெற்றிகளால் நிரம்பியது. போர், வர்த்தகம், கலை, கட்டிடக்கலை அனைத்திலும் சோழர்கள் உலகை ஆச்சரியப்படுத்தினர். ஆனால் மன்னரின் மனத்தில் ஒரு கனவு மட்டும் இருந்தது. காலமும் கூட அழிக்க முடியாத ஒரு சின்னம் உருவாக்க வேண்டும் என்றது. அந்த கனவிலிருந்தே பிறந்தது தஞ்சை பெரிய கோயில். கிபி 1004இல் கட்டுமானம் தொடங்கியது. தஞ்சையில் கிரானைட் இல்லை. ஆனால் சோழர்களின் திறமைக்கு அது தடையா? இல்லை. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பல மைல் தூரத்தில் உள்ள குவாரிகளிலிருந்து மிகப்பெரிய பாறைகளை இழுத்து கொண்டு வந்தார்கள். கருவறையில் 13 அடி உயரமான பெருவுடையார் லிங்கம். அதை தாங்கி நிற்கும் 216 அடி உயர விமானம். எந்த சிமெண்டும் எந்த இரும்பு கம்பியும் இல்லாமல். ஆனால் மிகப்பெரிய சவால் ஒன்று, 80 டன் எடையுள்ள கலசம். அதை கோபுரத்தின் உச்சிக்கு எப்படி எடுப்பது? தற்போதைய கிரேன் கூட போராடும் எடையை சோழர் பொறியாளர்கள் எப்படி சமாளித்தனர் தெரியுமா? 4 மைல் நீள மண் சாய்வு பாதை. ஆயிரக்கணக்கான மனிதர்கள், யானைகள், மரத்தாள்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பெரும் கலசத்தை மெதுவாக உச்சி நோக்கி ஏற்றினர். ஒரு நொடி கூட தவறு நடந்தால் அதன் எடை, அதன் வேகம் அனைத்தையும் சிதைக்கும் தான். ஆனால் சோழ பொறியாளர்கள் ஒரு பிழையும் செய்யவில்லை. கிபி 1010 கும்பாபிஷேக நாள். சூரிய ஒளி கோயிலின் மீது பொன்னாக பட்டு பிரகாசித்தது. பெருமையாக லிங்கத்தின் முன் நின்ற மன்னர் அவர் கனவு நனவாகியிருப்பதைக் கண்டார். தஞ்சை பெரிய கோயில் வெறும் கோயில் கிடையாது. அது சோழர்களின் அறிவு, திறமை, பக்தி மற்றும் ராஜராஜ சோழனின் நித்தியமான வரலாறு. இன்று கூட 1000 ஆண்டுகளுக்குப் பின்னும் அதே பெருமையுடன் செழித்து நிற்கிறது.